சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி என்பது எருமேலியில் பேட்டை துள்ளல். சபரிமலை ஐயப்பன் வேட்டைக்கு சென்று விட்டு மகிஷியை வதம் செய்த பிறகு அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் பேட்டை துள்ளிய நிகழ்வினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடியதுதான் பேட்டை துள்ளல். கன்னிசாமிகள் பேட்டை துள்ளக்கூடிய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. வண்ண வண்ண பொடிகளை தூவி இலை தலைகளை தலையில் கட்டிக்கொண்டு இடுப்பில் சொருகிக் கொண்டு ஆனந்த தாண்டவமிட்டு எந்தவித பாகுபாடுமின்றி கன்னிசாமி முதல் குருசாமி வரை அனைவரும் பேட்டை துள்ளிக்கொண்டு ஆடக்கூடிய வாத்தியத்துக்கு ஏற்றவாறு ஆடக்கூடிய நிகழ்வை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இதே பேட்டை துள்ளி முடித்த பிறகு இங்கிருந்து வாவரை தொழுதுவிட்டு அவருடைய அனுமதியுடன் சபரிமலை ஸ்ரீ பேட்டை சாஸ்தாவையும் வணங்கி நமது பக்தர்கள் பெருவழியை துவக்கக்கூடியதாக இருக்கும். சிறுவழியில் செல்லக்கூடிய பக்தர்கள் அடுத்து பம்பா நதி, கண்கொள்ளா காட்சி, கங்கை நதிக்கு நிகரான பம்பா நதி, பம்பை நதிகள் நீராடி என்ற பாடலுக்கு ஏற்ப இருக்கக்கூடியதுதான் இது. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. பம்பா நதி வாசனை, பம்பா விளக்கே, பம்பைக்கு மோட்சம் அளித்தவரே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. அடுத்து அப்பாச்சி மேடு. அப்பாச்சி மேடு இங்கே உருண்டை வழிபாடு தான் சிறப்பானது. இங்கே இருக்கக்கூடிய தேவதைகளுக்கு, சபரிமலையை காக்கக்கூடிய பூதகணங்களுக்கு இந்த உருண்டை வழிபாடு என்பது மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த இருபுறமும் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்குகளில் நமது ஐயப்ப பக்தர்கள் அந்த உருண்டையை, மாவு உருண்டையை வீசக்கூடிய நிகழ்வு தான் அது அப்பாச்சி மேடு. சுவாமி சரணம், சுவாமி சரணம். இது அப்பாச்சி மேடு, மேடான பகுதி. இந்த செங்குத்தான மலைப்பகுதியை கடந்து தான் நாம் செல்ல வேண்டும். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம், சுவாமி சரணம். சரங்குத்தி, சரங்குத்தியில் கன்னி சாமிகள் அனைவருமே இங்கே சரத்தினை குத்தி கொண்டு செல்லக்கூடிய காட்சிகளை தான் பார்ப்பீங்க. சரங்குத்தியில் சரத்தினை குத்தி கன்னிசாமிகள் தன்னுடைய வருகையை பதிவு செய்யக்கூடியதாக இருக்கும். அதுதான் இங்கே காணக்கூடிய காட்சியில் சபரி பீடம். சபரி பீடத்தில் காய் உடைத்து மஞ்சள் மாதாவை வணங்கி சுவாமியே சரணமையப்பா, மஞ்சள் மாதா தேவியே சரணமையப்பா, மாளிகைபுரத்து லோகமாதா தேவியே சரணமையப்பா என்று கூடி மாளிகைபுரம் மஞ்சள் மாதா தேவி இருவருமே ஐயப்பனுக்கு உகந்தவர்கள். இங்கே ஒரு குருசாமி பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைத்து கொண்டு இருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. சுவாமி சரணம், சுவாமி சரணம். இதோ தேங்காய் எனும் நெய்க்குண்டம், நெய்க்குண்டத்தினுடைய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. சுவாமி சரணம். நெய்க்குண்டம், இந்த நெய்க்குண்டம் என்பது கற்பூர ஆழி எனும் பெயரையும் தாங்கி இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சுவாமி சரணம். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய காட்சிகள் என்பது அங்கே நெய்க்குண்டத்திற்கு அருகில் அமர்ந்திருக்கக்கூடிய ஓய்வெடுக்கக்கூடிய பக்தகோடி பெருமக்களுடைய காட்சிகள் பார்க்கிறேன். இதோ அந்த கற்பூர ஆழியில் தன்னுடைய தான் கொண்டு வந்த நெய் தேங்காயை செலுத்திவிட்டு இருக்கக்கூடிய பக்தர்களுடைய காட்சிகளையும், அடுத்து 18ஆம் படிக்கு அருகில் இருக்கக்கூடிய காட்சிகள் தான் பார்க்கிறேன். 18ஆம் படி ஏறி அடி ஏற காத்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களுடைய கூட்டத்தை தான் பார்க்கிறீர்கள். வரிசையில் இருக்கக்கூடிய காட்சிகள். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. எங்கும் நிறைந்தவனே, ஏகாந்த ரூபனே, 18ஆம் படிக்கு அதிபதியே, படியை கட்டி காக்கும் பூதகணங்களே, படை காவலர்களே சரணமையப்பா என்று கூறி, சரணம் விழிக்க மரணம் இல்லை என்று கூறி, இதோ சரணகோஷம் முழங்க ஐயனை காண பக்தர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். புனித 18 படியை இருமுடி சுமந்து ஏறக்கூடிய அது அரிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பன், சுவாமியே சரணமையப்பன், சுவாமியே சரணமையப்ப. எங்கும் நிறைந்தவனே, ஏகாந்த ரூபனே, சக்தி ஸ்வரூபனே, ஜோதி ஸ்வரூபனே, சாந்த ஸ்வரூபனே, எங்கும் நிறைந்தவனே என்று கூறி பக்தர்கள் சரணகோஷம் முழங்க காத்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும், கற்பூர ஆலையினுடைய காட்சிகளையும், ஓய்வெடுக்கக்கூடிய பக்தர்களுடைய காட்சிகளையும் காண்கிறீர்கள். அதோ அந்த பக்கம் இருக்கக்கூடியது அரவணை வழங்கும் இடம், அரவணை பாயாசம், அப்பம் வழங்கும் இடம், பிரசாதம் வாங்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஐயப்பன்மார்களை, போலீஸ் ஐயப்பன்மார்களை காண்கிறீர்கள். ஏதோ 18 படிக்கு தொலைவில் இருந்து காணக்கூடிய காட்சி. இந்த பக்கம் இருக்கக்கூடியது கொச்சி கடுத்த சாமி, அந்த பக்கம் இருக்க வலிய கடுத்த சாமி. இதோ சபரிமலை ஐயப்பனுடைய காண கிடைக்காத அரிய ஒரு பழைய புகைப்படம். சுவாமி சரணம். இதோ இவர் கரிமலை உச்சியில் இருக்கக்கூடிய கருப்பன், இவரையும் வணங்கி செல்வோம். காண கிடைக்காத சிறப்பு வாய்ந்த சபரிமலையினுடைய கொடிமரம், கோபுரம், மணி. சுவாமி சரணம், சுவாமி சரணம். இதோ அடுத்து மலர்கள், வண்ண வண்ணமான மலர்கள் அபிஷேகம் செய்வதற்காக பக்தர்களால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளையும், அடுத்து சபரிமலையில் இருக்கக்கூடிய பூஜை அட்டவணையும் காண்கிறீர்களோ. தமிழக அரசினுடைய முன்னேற்பாடாக இருக்கக்கூடிய சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் உதவி எண்களையும், அங்கே ராஜகுலத்தில் காட்சி தரக்கூடிய ஐயப்பனையும், இதோ சபரிமலையினுடைய கோபுர தரிசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்னும் வகையில் அவருடைய தரிசனத்தை காண்கிறீர்கள். இதோ சபரிமலையினுடைய பின்பகுதி. இதோ புனித 18ஆம் படி ஏற காத்திருக்கக்கூடிய பக்தர்களுடைய காட்சிகளை தான் புகை.